Hi friends, welcome back to HomeCookWithAnsar YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வீட்டில் வச்சு வளர்த்த ஒரு பப்பாளி மரத்துலேருந்து கிடைச்ச பப்பாளியை வச்சு ஒரு சூப்பரான ஒரு கூட்டு பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா HomeCookWithAnsar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தாடி உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நான் அப்லோட் பண்ணுற சின்ன சின்ன ரெசிபிஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பறிச்ச பப்பாளியை தொலியெல்லாம் நல்லா சீவிட்டு கழுகி ஒரு கடாய்க்கு மாற்றிடலாம். அதே கடாய் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க ஒரு கப் தக்காளியும் சேர்த்து கொடுத்து பப்பாளி வேகறதுக்கு அளவான தண்ணியும் ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் வேக விட்டுறலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 4-5 பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்ச பப்பாளி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் சேர்த்து கொடுத்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் ஒரு 2 நிமிஷம் கூட மூடி போட்டு மூடி வேக விடலாம். ஆட் பண்ண தண்ணியெல்லாம் நல்லா வற்றி பப்பாளி நல்லா வெந்து வர ஸ்டேஜில் ஃபைனலாக ஒரு தாளிப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் ஊற்றி ஆயில் நல்லா சூடாகி வர சைடில் 2 ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து கொடுத்து வதக்கிக்கலாம். இது கூடவே 2 காஞ்ச மிளகா, வாசனைக்கு வேண்டி கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதங்கினதும் நம்மளோட பப்பாளி கூட்டில் சேர்த்து இறக்கணும்னா சூப்பரான ஒரு பப்பாளி கூட்டுன்னு சொல்லலாம், பப்பாளி பொரியல்னு சொல்லலாம். சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம இந்த மாதிரி சின்ன சின்ன ரெசிபிஸ்க்கு வேண்டி HomeCookWithAnsar YouTube சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிங்க. அடுத்தது சின்னதான சிம்பிளான ஹெல்த்தான ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். டாட்டா.